உன்னரிசியப்பைனா தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கும் என்பது குறித்து முக்கிய சர்வே முடிவுகள் வெளியானது. இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசியல் கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளன. ஸ்டாலின் கட்சி நிர்வாகிகளுக்கு அடுத்தடுத்து உத்தரவுகளை வழங்கி வருகிறார். அதிமுக கமர கட்சிகள் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டன. சீமான் போன்ற கட்சியினர் வேட்பாளர்களை நியமித்து வருகிறனர். இந்த நிலையில் சாணக்யா வெளியிட்ட சர்வே முடிவுகள் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சர்வேயின்படி தற்போதைய அரசை நடத்தி வரும் திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி சிறிய வித்தியாசத்தில் முன்னிலையில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் அரசியல் பகுப்பாய்வாளர்கள் நினைவுபடுத்துவது என்னவெனில், சாணக்யா நிறுவனம் இதற்கு முன் வெளியிட்ட இருபத்தி இரண்டாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் கருத்து கணிப்பில் கணிப்பு மற்றும் உண்மை முடிவுகள் பெரிதாக மாறுபட்டிருந்தன. அப்போது சாணக்யா சர்வே கூறியிருந்த மதிப்பீட்டின்படி திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஒரு சதவீதம், பாஜக கூட்டணிக்கு இருபத்தி ஒரு சதவீதம், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி ஒரு சதவீதம், மற்ற கட்சிகளுக்கு இருபத்தி ஒரு சதவீதம் வாக்குகள் கிடைக்கும் என கூறியிருந்தது. ஆனால் உண்மையான தேர்தல் முடிவுகள் முற்றிலும் வேறுபட்டன. இருபத்தி இருபத்தி நூறு நாடாளுமன்றம் தேர்தலில் திமுக கூட்டணிக்கு கூட்டணிக்கு நாற்பத்தி எட்டாவது சதவீதம், இருபத்தி ஐம்பத்தி பதிவிலு பாஜக கூட்டணிக்கு இருபத்தி எட்டு பதி வாக்குகள் கிடைத்தன. இதில் தெளிவாக தெரிகிறது, சாணக்யா கணிப்பு திமுக கூட்டணியின் வலிமையை குறைத்து மதிப்பிட்டிருந்தது. அதே சமயம் அதிமுக மற்றும் பாஜக வாக்கு விகிதம் அதிகமாக காணப்படுவது தமிழக அரசியல் இரு முகாம்களில் மூன்றாவது சக்திகள் உருவாகும் வாய்ப்பை சுட்டிக்காட்டுகிறது. குறிப்பாக தவெகவுக்கு இருபது சதவீதம் வாக்கு கணிப்பு என்பது அரசியல் வட்டாரங்களில் ஆச்சரியத்தையும் விவாதத்தையும் எழுப்பியுள்ளது. சாணக்யா வெளியிட்ட இருபதாயிரம்பத்தி தேர்தல் சர்வே அதிமுக முப்பத்தி மூன்று, திமுக முப்பத்தி ஆறு, தவெக இருபது பதிப்புறப்பம் நாம் தமிழர் கூட்டணிக்கு முப்பத்தி ஐந்து பர்சன்ட், பாஜக கூட்டணிக்கு இருபத்தி பத்து பர்சன்ட், அதிமுக கூட்டணிக்கு இருபத்தி இரண்டு பர்சன்ட், மற்ற கட்சிகளுக்கு இருபத்தி ஐந்து பர்சன்ட் வாக்குகள் கிடைக்கும் என கூறியிருந்தது. அந்த சர்வேயின்படி பாஜக கூட்டணியே அதிமுகவை காட்டிலும் முன்னிலையில் இருப்பதாக தெரிவித்திருந்தது. ஆனால் உண்மையான தேர்தல் முடிவுகள் முற்றிலும் வேறுபட்டன. இரண்டாயிரத்தி தொண்ணூத்து கதிப்பிப்பான் அதிமுக கூட்டணிக்கு சைந்து சத்தம் மட்டும் பண்டான் பட்டு பந்தனெட்டு பிரச்சனைக்கு பாஜக கூட்டணிக்கு தத்து கட்சியே தேர்தல் முடிவுகள் பின்னாடி தரி இருபத்தி தொண்ணூற்று பசந்து பாஜக கூட்டணிக்கு பதினெட்டு பண்டான் பட்டு பசந்து வாக்குகள் கிடைத்தன. இதில் தெளிவாக தெரிகிறது, சாணக்யா கணிப்பு திமுக கூட்டணியின் வலிமையை குறைத்து மதிப்பிட்டிருந்தது. அதே சமயம் அதிமுக மற்றும் பாஜக கட்சிகளுக்கும் இந்த சர்வேயில் குறிப்பிடத்தக்க வாக்கு விகிதம் காணப்படுவது தமிழக அரசியல் இரு முகாம்களில் மூன்றாவது சக்திகள் உருவாகும் வாய்ப்பை சுட்டிக்காட்டுகிறது. குறிப்பாக தவெகவுக்கு இருபது பர்சன்ட் வாக்கு கணிப்பு என்பது அரசியல் வட்டாரங்களில் ஆச்சரியத்தையும் விவாதத்தையும் எழுப்பியுள்ளது. சாணக்யா வெளியிட்ட இருபத்தி இரண்டாண்டு தேர்தல் சர்வே அதிமுக முப்பத்தி ஒன்பது.